புளிச்சக்கீரை கடையலாம். வாங்க எப்படி கடையலாம்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணியில் கொதி வந்தோன்னா கீரையை இதில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். புளிச்சக்கீரையை வேக வச்சு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க புளிச்சக்கீரையை கடைஞ்சிடலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். கடுகு, வெந்தயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்றாப்புல, வரமிளகாய் 1, தக்காளி 1. கடுகு பொரிஞ்சோடனே நம்ம வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ கீரையை சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி மற்ற வச்சு ஒரு கடை கடைஞ்சி வச்சுக்கோங்க. அதிக இரும்பு சத்து கொண்ட புளிச்சக்கீரை கடையல் ரெடியாச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.